சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா போதும். இதில் நெய் சேர்த்துட்டு இப்போ இதில் இலை, பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு அந்த சந்திரம் இது மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இது சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு இப்போ 2 பச்சை மிளகா நடுவில் கீரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கோங்க அதை. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் அவங்களுக்கு இப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இப்போ பட்டாணி பார்த்திங்கன்னா நான் இது உரித்த பட்டாணி தான் எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரித்து அந்த பட்டாணி தான் அதில் சேர்க்குறேன் நான். அந்த பட்டாணி போடும் போது கொஞ்சம் டக்குன்னு அது வெடிச்சிருச்சு, அதனால் தள்ளிட்டேன் கொஞ்சம் நான். அது வந்து பட்டாணி நான் சிம்மில் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். அப்படியே இருந்தாலும் அந்த பட்டாணி போடும் போது கொஞ்சம் அப்படியே டக்குன்னு அது வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த பட்டாணி. நீங்களும் போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஜாகிரதையாக போடுங்க. இப்போ பன்னீர் வந்து நான் 200 கிராம்ஸ் பன்னீர் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு இது நல்லா அதை கிளறி விட்டுருங்க இந்த கரண்டியால். அரை ஸ்பூனு.